வெங்காயம் மற்றும் சக்தி வாய்ந்த காய்கறி கூட்டம். ஒரு பிரகாசமான காலை வெங்காயம் தன் வசதியான தோட்டத்திலிருந்து உருண்டு வெளியே வந்தது. இன்று நான் என் நண்பர்களை சந்தித்து எங்கள் ஒவ்வொருவரையும் மிகவும் சிறப்பானதாகுவது எது என்பதை தெரிந்து கொள்கிறேன் என்று வெங்காயம் உற்சாகமாகச் சொன்னது. வெங்காயம் சிறிய உடற்பயிற்சிகளைச் செய்யும் புரொக்கொலியை பார்த்தது. ஹாய் புரொக்கொலி, நீ எப்போதும் இவ்வளவு உற்சாகமாக இருப்பதற்கு என்ன காரணம் என்று வெங்காயம் கேட்டது. புரொக்கொலி புன்னகைத்துக் கொண்டு, நான் வைட்டமின் கே, Vitamin C மற்றும் நார்ச்சத்துகள் நிறைந்தவள். எலும்புகளை வலுப்படுத்துகிறேன், நோய்களைத் தடுக்கிறேன், மக்களுக்கு அதிக உற்சாகத்தையும் கொடுக்கிறேன் என்றது. அடுத்து வெங்காயம் தன் பளபளப்பான ஊதா நிறத் தோலை வெளிப்படுத்திக் கொண்டிருந்த கத்திரிக்காயைச் சந்தித்தது. கத்திரிக்காய், இன்று நீ அற்புதமாகத் தெரிகிறாய் என்றது வெங்காயம். கத்திரிக்காய் பெருமையுடன் புன்னகைத்துக் கொண்டு, நன்றி, எனக்குள் உள்ள antioxidants மற்றும் நார்ச்சத்துகள் இதய ஆரோக்கியத்தையும் செரிமானத்தையும் பாதுகாக்கும். என் ஊதா நிறம் பல சிறப்பு சத்துகளால் நிறைந்தது என்றது. திடீரென உருளைக்கிழங்கு மகிழ்ச்சியான சிரிப்புடன் மண்ணிலிருந்து வெளியே பாய்ந்தது. வணக்கம் நண்பர்களே என்றது உருளைக்கிழங்கு. வெங்காயம் கேட்டது, உருளைக்கிழங்கு, உன் சூப்பர் பவர் என்ன? உருளைக்கிழங்கு பதிலளித்தது, என் ஆரோக்கியமான கார்போஹைட்ரேட்டுகள் மூலம் நான் அதிக சக்தியை அளிக்கிறேன். எனக்குள் Vitamin C, potassium மற்றும் நார்ச்சத்துகளும் உள்ளன. பின்னர் தங்க நிற முடியை அசைத்து மக்காச்சோளம் வந்தது. மக்காச்சோளம், நீ மிகவும் ஒளிர்வாக இருக்கிறாய் என்றது வெங்காயம். மக்காச்சோளம் சிரித்துக்கொண்டு, நான் நார்ச்சத்துகளும் ஆன்டிஆக்சிடென்ட்ஸும் நிறைந்தவள். செரிமானத்திற்கும் கண் ஆரோக்கியத்திற்கும் நல்லது. மேலும் பல உணவுகளில் மிகவும் சுவையாக இருப்பேன் என்றது. அனைத்து நண்பர்களும் வெங்காயத்தை நோக்கி திரும்பினர். வெங்காயமே, உன்னால் என்ன பயன் என்று அவர்கள் கேட்டனர். வெங்காயம் புன்னகைத்துக் கொண்டு, என்னிடம் உள்ள antioxidants மற்றும் சிறப்பு பொருட்கள் இதயத்தை பாதுகாக்கும், நோய் எதிர்ப்புச் சக்தியை அதிகரிக்கும், மேலும் ஒவ்வொரு உணவையும் ருசியாக்கும் என்றது. அனைத்துக் காய்கறிகளும் ஒருவரை ஒருவர் அணைத்துக் கொண்டு கூச்சலிட்டனர். நாங்கள் சக்தி வாய்ந்த காய்கறி கூட்டம். எங்கள் எல்லாரையும் சேர்த்து சாப்பிடுவது மக்களுக்கு சக்தி, வலுவான எலும்புகள், ஆரோக்கியமான இதயம் மற்றும் மகிழ்ச்சியான வயிற்றைத் தரும்.